காலையில் இட்லி தோசைக்கு தனியாக, மத்தியானம் லஞ்சுக்கு தனியாக சாம்பார் வைக்காமல் காலையிலத்துக்கும் மத்தியானத்துக்கும் ஒரே சாம்பார் வச்சு தோசைக்கு சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் வேலையை முடிச்சிடலாம். அந்த ஈஸியான சாம்பார் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். இந்த சாம்பார் வைக்க 100 கிராம் pasiparuppu எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு pasiparuppu மட்டும் இருந்தால் போதும். இன்னொரு பக்கம் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. எந்த கப்பில் pasiparuppu எடுத்தீங்களோ அதே கப்பில் 5 கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாசிப்பயிரையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். pasiப்பயிறு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து காய் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 பீக்கங்காய், சின்ன அளவு பீக்கங்காய் தாங்க, 2 தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காய் கட் பண்ணுறதுக்குள்ளே பாசிப்பயிரும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. இது கூட சின்ன வெங்காயம், காரத்துக்கு 3 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்குறேங்க. இது சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு தான். இன்னும் நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்த போகிறோம். அதனால நான் வந்து 3 வரமிளகாய் மட்டும் இப்போ கிள்ளி சேர்த்துருக்குறேன். இது கூட 2 கொத்து கருவேப்பில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை இது கூட சேர்த்துக்கலாங்க. பாதி அளவு பீக்கங்காய் வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிற இந்த pasiparupu பீக்கங்காய் குழம்பு வந்து இட்லி தோசைக்கு காலையில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மதியம் சாதத்து கூட சாம்பார் கொஞ்சம் சேர்த்து இது கூட 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா தேவாமிர்தமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரம் டு 20 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாங்க. காலையிலத்துக்கும் தனியாக மதியானத்துக்கும் தனியாக செய்யவே வேண்டியதில்லை. இப்போ காய் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்திட்டோம். இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இதுக்கு வந்து தண்ணியில் எதுவும் சேர்க்க வேண்டியதே இல்லை. தக்காளி இருக்கிற தண்ணி, பீக்கங்காயில் இருக்கிற தண்ணியை நல்லா வேக வச்சு தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பீக்கங்காயெல்லாம் நல்லா வெந்து தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பயிர்ப்பை இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாசிப்பயிறு இந்த காய் எல்லாமே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த டைமில் காரம் உப்பு வந்து பார்த்து சரி பார்த்துக்குங்க. பத்தலைன்னா கூட இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்குங்க. இது கூட லாஸ்ட்டாக பருப்பெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா நான் ஒரு முருங்கைக்காயை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது சேர்த்துனோம்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறுபடியும் எல்லாம் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மூடி போட்டு மூடி வச்சு வெயிட் பண்ணலாம். இப்போ சாம்பார் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. சூப்பராக வந்து நல்லா பருப்பு காயெல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்குது. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் டிஃபனுக்கே நான் செஞ்சுட்டேன். தோசைக்கு தாங்க இந்த சாம்பார் வந்து செஞ்சுருக்கிறேன். மதியத்துக்கும் இதே சாம்பார் தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மத்தியானத்துக்கும் காலையிலத்துக்கும் தனித்தனியாக செய்யாமல் இந்த மாதிரி ஒரே குழம்பு வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு டைம் காலையில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் மதியத்துக்கும் மறுபடியும் டின்னருக்கும் கூட இது வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாமா?